Palladam சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பெய்ய வேண்டி சித்தம்பலம் நவகிரக கோட்டையில் யாகம் நடத்திய விவசாயிகள். யாகம் நடத்த நடத்த மழையை பொழிந்த வருண பகவான். பல்லடம் சுற்றுவட்டார பகுதிகளில் முழுவதும் பரவலாக மழை பெய்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி. திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே வெயில் வாட்டி வதைத்து வந்தது. டோட் குறிப்பாக கடந்த கடந்த சில நாட்களாக நூறு டிகிரிக்கு மேல் வெயில் வாட்டி வதைத்ததால் பல்லடத்திலும் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது. நீர்நிலைகள் வறண்டு காணப்பட்டன. இந்நிலையில் தண்ணீர் இன்றி விவசாயிகள் தவித்து வந்ததால் சித்தம்பலத்தில் உள்ள நவகிரக கோட்டையில் மழை வேண்டி பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் தலைமையில் விவசாயிகள் சிறப்பு யாகம் நடத்தினர். பல்லடம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதலே கடுமையான வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் கோவிலில் யாக பூஜை தொடங்கிய உடனே திடீரென கருமேகங்கள் சூழ மழை பெய்யத் தொடங்கியது. பல்லடம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான மங்களம் சாலை, காரணம்பேட்டை, வடுகபாளையம், கரடிவாவி, அனுப்பட்டி, காமநாயக்கன்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. சில பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் மழை பெய்தது. இருபது நிமிடங்களுக்கும் மேலாக மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
விண்ணோர் அருந்தி ஆனாய் போற்றி. கடலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கொடிய ரிபுமுடி கண்ணே போற்றி. நீலம் அகலமுடையாய் போற்றி. அடியோ மெலியும் இகழி போற்றி. அன்றொன்றறியான் என்றாய் போற்றி. கொடியவன் கூற்றந்தைத்தாய் போற்றி. பொய்யா என் சிந்தை கொண்டாய் போற்றி.
அழகே போற்றி. ஓம் விநாயகர் போற்றி. ஓம் அருணை சுமந்தே போற்றி. ஓம் நீராய் தீர்த்தாய் போற்றி. ஓம் பார்வதி காப்பாய் போற்றி. ஓம் ஆதிசக்தியே.
சரிங்களா? ஈஸ்வரன் நேற்று வந்து இங்கே தான் வந்து வந்து ஐயா கிருஷ்ணமூர்த்தி ஐயா இவங்கெல்லாம் கூப்பிட்டு சொல்றாரு, ஐயா மழை வந்து நாளைக்காக வர்ற மாதிரி நம்ம பூஜை பண்ணிடலாம், மலேசிய நாட்டுக்கு நீங்கள் போகிறதுல மழை வந்து வர வச்சுட்டு போயிடும்னாரு. அதனால யாகம் நடக்குது, பஞ்சபூத தத்துவத்தில் வேள்வி நடக்குது, வருண பகவான் வந்துட்டே இருக்கிறார். ஐயா பாருங்க, நீங்க திரும்பி பாருங்க. அது மாதிரி இந்த அருளை இன்னைக்கு நமக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு நம்ம மட்டும் நல்லா இருக்க முடியாது, உலக சேவை நலம் வரவும், உயர்ந்த எண்ணங்கள் நிறைவேறவும், நிலம் குளிர மழை பொழிய பூமியிலே நிறைவாக வாழ வேண்டும் என்று இந்த நாளிலே வருண பகவான் எல்லா இடங்களிலும் குளிர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அவருடைய நாமத்தை நாம் எல்லாரும் சொல்கின்றோம். எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கள். அதாவது நம்ம கோயிலுக்கு போனோம்னா, சாமி என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், என் குழந்தை நல்லா இருக்கணும், எங்க அம்மா அப்பா நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் போகாது, மனசு போகாது, நம்ம குடும்பத்தோட முடிஞ்சிரு. ஆனால் இந்த வருண் அப்படி இல்லை, எல்லா பக்கமும் போவாரு, எல்லா குடும்பம் நல்லா இருக்கு, எல்லா உலகம் நல்லா இருக்கு, நாடு நலம் பெறத்தா தான் நல்லா இருக்கு. வரும் விவசாயம் பண்றது சாப்பாடு உட்கார்ந்து கம்ப்யூட்டர் தட்டிட்டு இருந்தா போதுமா? சாப்பாடு மூணு நேரம் யார் கொடுக்கறது? நம்ம தானே கொடுத்தாகணும். அந்த வகையிலே நம்முடைய நவகிரக கோட்டையிலே தியானலிங்கேஸ்வர பெருமானுடைய திருவருளும் அந்த அங்காள பரமேஸ்வருடைய பேரருளாலும் ஒன்பது நவகிரகங்கள், பன்னிரண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் புடைசூழ நூற்றி எட்டு சிவலிங்க திருமேனிகள் சுற்றி வந்தால் வெற்றி பெறலாம் என்கின்ற தாரக மந்திரத்தை இப்படி விநாயகப் பெருமான் தன்னுடைய தந்தை அம்மையப்பனை சுற்றி வந்து பெற்றார். அதுபோல இந்த நாள் நமக்கெல்லாம் ஒரு இனிமையான நாள். அனைவரும் சேர்ந்து சொல்லுங்கள். எம்பெருமானுடைய வருண பகவானுடைய இருபத்தி ஏழு நாமங்கள். மழை வேண்டி வருண ஜப மகாமந்திர யாகம் நடைபெறுகிறது. அதே நேரத்தில் வருண பகவான் வந்து கொண்டிருக்கிறார். இந்த திட்டத்தை யார் கொடுத்ததுன்னா நம்ம என்எஸ்பி ஐயா வந்து உங்க மூளைக்குள்ள புகுந்து தலைவர் ஐயா சண்முகம் ஐயா சொல்லி ஈஸ்வரன் ஐயாக்குள்ள புகுந்து உங்க மூளையிலிருந்து எனக்கு வர வச்சு எப்படிங்க நான் வந்து நாலஞ்சு இடத்துல ஏற்பாடு நான் பண்ணிட்டேன். ஆனா நம்ம கோயில் பண்ற திட்டம் இல்லை. எப்படி நம்ம தான் வந்து நமக்காக வாழ்றது இல்லையே, மற்றவங்க தானே வாழ்றோம். இந்த விவசாயிகள்லாம் நம்ம குடும்பத்தை பார்க்கறது இல்லை, மற்ற குடும்பத்தை பார்க்குறோம். அதே மாதிரி இந்த நவகிரக கோட்டையிலேயோ காமாட்சிபுரத்துலேயோ திட்டத்தை நம்ம வகுக்கல. ஆனா இந்த திட்டத்தை வந்து என்எஸ்பி இங்கே சொல்லி இங்கே சொல்லி கடைசி இங்கே வந்து நான் போய் ஏவிபியில் போய் வருண பூஜை பண்ணி முடிக்கிறதுக்குள்ள வருணம் வந்தாச்சு. சரி அங்கிருந்து அப்படியே கூட்டிட்டு வந்துடலாம். நான் சொன்னேன், சரி இங்கிருந்து கூட்டிட்டு போயிடலாம், இங்க இருக்கிற ஈஸ்வரன் சொல்லியிருக்கிறாரு, ஏதோ சிக்கல் பண்ணிட்டு போறாரு அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள இங்க பாருங்க என்ன மழை. அது மாதிரி.